அராஜகத்தின் மூலம் வன்முறை மூலம் பறித்து கொண்ட எல்லை பணிகளும் சொல்லியிருக்கு அதுதான் ஒரே வழி அவர் ஒன்று தானாகவே ராஜினாமா செய்யாமல் இல்லாட்டி செய்வார் தொண்டர்களும் விரட்டி அடிப்பார் வந்து கூடிய வரையில் உங்களிடம் தான் இந்த சொல்லிவிட்டுதான் பேசுவார்க்கவே பிறந்த ஆரம்பிச்சுக்கோங்க இல்லை ஏற்கனவே அதிமுக வந்து பாஜக வந்து வெளியில் வரது எட்டு தேர்தலில் போகிறத போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா தேர்தலுமே பாஜக கூட கூட்டணி இருந்தாங்க இப்போ வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டம் வந்ததுக்காக பாஜக விட்டு வரைகிறக்காக அப்படிதான் சொல்கிறாங்க நம்ம பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு வேறு பல்வேறு குற்றச்சாட்டு எழுப்புகிறாங்க தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலாம் இல்லை பத்தாண்டு காலம் தலை சிறந்த ஆட்சியை இந்திய திருநாட்டில் நிகழ்த்தி காட்டிய பெருமை மாண்புக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே ஸ்டாலின் அதற்காலத்தான் உலகத்திலே இருக்கின்ற இருநூறு வளர்ந்து நாடுகள் இருநூறு வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர மோடியினுடைய திறமையை பாராட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற அவன் நிலைமை தமிழகத்திலேயோ இந்தியாவிலோ இன பெருமக்களுக்கு எந்த நேரத்தில் எங்கும் அச்சுறுத்தல்களை மோசமாக நடக்கவில்லை கொடுமைகள் நடக்கவில்லை அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்காங்க ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் கூட இன பெருமக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்துதான் அவரை

இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலுடைய முடிவாக இருக்கும் வரைக்கும் இந்திய அளவில் தேசிய கட்சியாக தனிப்பார்ப்புடன் வருகின்ற நிலைமை இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையை பாரதிய ஜனதா மட்டுமே இருக்கிறது தேர்தலில் தேசிய கட்சியுடைய தலைமையாக இருக்கும்

ஏற்கனவே நம்ம சசிகலா போனது கடந்த முறை வந்திருக்கும் போது சசிகலா எப்ப சந்திக்கிறேன்னு கேட்டோம் அண்ணாவோட தேர்தல் அது அது வந்து பேரையிற அண்ணா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்புகிற வழியில் மாண்பு சின்னம்மா அவர்கள் உள்ளே அந்த கேம்பஸ் நுழைந்தாரு நாங்கள் சந்திப்போம் மரியாதை நிமிடங்கள் சந்திப்போம் முடிச்சுக்கிறேன் நானே அந்த சந்திப்பில் எந்த அரசியல் நம்ம பேசுவோம்

அது உண்டான வச்சு ஜெயலலிதா அமைக்கும் மரண மரணம் கொடுத்து ஆர்வம் ஆ பார்வசாமி வந்து அருகே குறித்து விமான ஜெயி இதுவரைக்கும் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தலை அதை அதை பற்றி அவங்க என்ன சார் நட நாங்கள் ஒரு இப்போ இதுவரையும் ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி முடிச்சுட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில் குடாடு கொலை கொள்ளை நடந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் நாங்கள் அந்த நேரத்தில் தர்மபுத்தம் நடத்தி சென்று ஒரு ஒரு கண்டன அறிக்கையை அதில இதுலேயே வந்து நாங்கள் அறிக்கையாக கொண்டிருவோம்

உரிமைகள் மீட்க வேண்டும் முழு உதவியாக வெற்றி வரும் ஒரே கட்சில பயணிச்சீங்க ஒரே கட்சியில் பயணிச்சிங்கன்னா ரொம்ப தேர்வீல்லை அது முக்கா தோய் சொல்றீங்க உங்களுக்கு இருக்க ஆபம் ஏன் எப்படி பளிச்சாமைக்குறது இல்லையா வந்து யாரு எவ்வளவு சொன்னமில்ல வெற்றி காரணங்களை குறை காரணங்களை சொன்னமில்ல கேட்கணுமில்ல என்ன செய்யறது அவருக்கு ஆளுங்க சொன்னதுக்கு ஆளுங்க அந்த அளவுக்கு கேட்குறேன்

எதிர்கட்சி துணைத்தலைவர் போஸ்டிங் வந்து மிகப்பெரிய கேள்வி தெரியாருக்கு இதை வந்து திமுக ஆதரவு தான் நீங்கள் இருக்கீங்க அதனோட தான் திமுக எந்த கேட்கல அப்படி இல்லை இப்போ நான் எதிர்கட்சி துணைத்தலைவரே இல்லைங்க நான் அந்த பதவி சட்டமன்ற விதிகளின்படி கிடையாது எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட இருக்கு எதிர்க்கட்சி தலைவர்களை மற்றந்த கட்சியினுடைய நிலைமையை சொல்கிறாங்க சபா தனி விருப்பம் உரிமையாக ஒரே பதவி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் மட்டுமே இருக்கிறது வேறு எந்த பதவியுமே சட்டமன்ற விதிகளில் இல்லை என்று ஏற்கனவே சபா தெரிவி வழக்கம் இருக்கிறார் எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இருக்கை முன்னாள் முதலமைச்சர் என்ற நிலையில் எனக்கு உதவி அந்த இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கு

நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த இயக்கத்துக்காக வேண்டிய அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து ஒரு நகரத்தில் ஒரு நகரத்தில் பிரதிநிதியாக வார்டில் பிரதிநிதியாக இருந்து அண்ணா அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இளைஞர் அணியில் பொறுப்பில் இருந்தார் மாநில செயலாளர் அவர் தான் முதல் முதல் எனக்கு வந்து பெரிய நகர இளைஞர் அணி துணைச் செயலாளர் பதவி கொடுத்தார் அந்த பதவியில் இருந்து அதுக்கடுத்து அதுக்கடுத்த நகர செயலாளராக எட்டு ஆண்டுகள் தமிழக பெரியகுள நகராட்சியில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர் மாவட்ட செயலாளர் நகர்மன்ற தலைவர் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் மஞ்சள் பதவியில் இருக்கிறோம் விஸ்வாசத்துக்கு என்ன ஒரு கட்சியினுடைய தொண்டன் எந்த நிலையிலிருந்து பாடுபடுமோ அந்த தான் நான் பாடுபட்ட என்னுடைய தலைவர் என்ற நிலையில் நான் இதுவரை எண்ணியது கூட கிடையாது இதில் தெரிஞ்சுக்க எல்லா பதவியும் மாணமுகம் அம்மாவர்களாக பார்த்துத்தான் அண்ணன் போட்டவர்களால் பார்த்துத்தான் எனக்கு கொடுக்கப்பட்டது ஒழிய நானாக